கதவை சாத்திடுங்க. ஸ்வெட்டர் போட்டுக்கலையா?
தூங்கு தூங்கு.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகுவே கேதுவே நமக. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச சனிப்பேச்ச ராகுவே கேதுவே நமக. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகுவே கேதுவே நமக. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகுவே கேதுவே நமக. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகுவே கேதுவே நமக. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகுவே கேதுவே நம. ஐயம் கிளியும் சவ்வும் ஒவ்வும் மங்கு சிங்கு வங்கு நங்கு சசி ராம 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 என்றே சொல்லிடுவோம். அவன் கருணை அருளால் சுகமாய் உலகில் வாழ்ந்திடுவோம்.
ராம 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 என்றே சொல்லிடுவோ. ஜெய ஜெய ராமா சீதாராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜானகி ராமனை சிந்தனை செய் மனம் மகிழும். அவன் தேவியை பாடி நவநிதி செல்வம் தேடி வரும். கோதண்ட ராமனை கும்பிட்ட பேருக்கு பகைவர்களே இல்லை. அவன் திருவடி தன்னை தொழுதவர்தான் கவலைகளே இல்லை. ராம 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 என்றே சொல்லிடுவோ. ஜெய ஜெய ராமா சீதாராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜெய ஜெய ராமா சீதாராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜானகி ராம. இது பண்ணுனா.